வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது ஒரு கணவன் அவசியமாக தனது மனைவியில் கவனிக்க வேண்டிய 3 முக்கிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றிதான். இதற்கு பூர்வீகத்தில் ஒரு கதை இருக்கிறது. ஒருமுறை பரமசிவன் இலங்கைக்கு சென்றிருந்தார். அப்போது அவர் பொன்னாலான சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக இராவணனின் மனைவி தேவி மந்தோதரி வந்து சேர்கிறார். அப்போது சிவபெருமான் அவரை காண்கிறார். தேவி மந்தோதரி உள்ளுக்குள் ஏதோ சிந்தித்து கவலையுடன் இருக்கிறார். அவரை அப்படி கவலையுடன் காணும் சிவபெருமான் அன்புடன் கேட்கிறார், அம்மை மந்தோதரி, ஏன் இவ்வளவு சிந்தனையுடன் கலக்கத்துடன் இருக்கிறீர்கள்? எதை குறித்துத்தான் இந்த கவலை? தயங்காமல் என்னிடம் சொல்லுங்கள். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல நான் தயார். சிவபெருமானின் வார்த்தைகளைக் கேட்டதும் தேவி மந்தோதரி தன் உள்ளத்திலிருந்த சந்தேகத்துடன் பேச ஆரம்பித்தார். ஓம் நமசிவாய, உங்களிடம் இன்று எனக்கு ஒரு வியத்தகு கேள்வி எழுந்துள்ளது. அதுவும் மிகவும் விசித்திரமானதொரு கேள்வி. அந்த கேள்வி என்னவென்றால், ஒரு பெண்மணியின் 3 விஷயங்களை அவளுடைய கணவன் கண்டிப்பாக காண வேண்டும் என்று கூறப்படுகிறது. அந்த 3 விஷயங்களையும் ஒருவர் பார்த்தால் அவருக்கு வாழ்க்கையில் எப்போதும் வறுமை வராது என்றும் செல்வம் நிரந்தரமாக அமையும் என்றும் கூறப்படுகிறதே, அதற்கான உண்மை என்ன? இதைக் கேட்ட சிவபெருமான் சிறிது சிரித்தபடி பதிலளிக்கிறார். தேவி மந்தோதரி, உங்களுடைய இந்த கேள்வி மிக விசித்திரமானதுதான். ஆனால் அதே நேரத்தில் இது மனித சமுதாயத்தின் நன்மைக்காக இருக்கிறது. நீங்கள் இந்த கேள்வியை எழுப்பியதனால் ஒரு வகையில் நீங்கள் முழு மனித குலத்திற்கும் ஒரு ஒளியை கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் நான் உங்களுக்கு ஒரு கதையைச் சொல்ல விரும்புகிறேன். அந்த கதையை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை முழுமையாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் அரை சொல்லும் அரைகதையும் பாதிப்புகளுக்கே காரணமாகலாம். அதற்கு பதிலளிக்கும் தேவி மந்தோதரி ஒரு உறுதியுடன் கூறுகிறாள், ஓ பரம சிவனே, நான் உங்களிடம் வாக்கு கொடுக்கிறேன். உங்கள் கதையை ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்கும் முழுமையாக கேட்பேன். அந்த கதையை நான் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சமெங்கும் பரப்புவேன். அதில் வரும் ஞானத்தை மற்றவர்களுக்கும் பகிர்வேன் என்றார். இப்போது சிவபெருமான் தேவி மந்தோதரியிடம் சொல்கிறார், அம்மை, இது தொன்று தொட்டொரு காலத்தின் கதை. ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் வீட்டில் சாப்பாடுக்கும் உடைக்கும் பொருட்கள் இல்லை. அவன் உடம்பை கவிழ்த்த ஒரு புடவை மட்டுமே இருந்தது. ஆனால் அவனுடைய மனைவி மிக அழகாக இருந்தாள். அந்த விவசாயி அவளை மனதார நேசித்தான். ஆனால் அவள் தன் அழகுக்கு மிகவும் பெருமிதம் கொண்டவளாக இருந்தாள். அந்த அழகுக்குரிய அகந்தையால்தான் அவள் வீட்டில் தன் விருப்பப்படி நடந்தாள். அவளது மனநிலைக்கேற்ப பேசினாள், தோன்றுவதையெல்லாம் செய்தாள். இதனால் அந்த விவசாயி அதிகமாக மன உளைச்சலோட இருந்தான். அவள் சொல்வதெல்லாம், உன்னிடமே என்ன இருக்கிறது? உனக்கு சொத்தெல்லாம் பொல்லாத ஏழை நிலம்தான். நான் என்ன மூட நாளில் உன்னை மணந்தேனோ என்பது போல் இருந்தது.
இந்நிலையிலே இந்த இல்லத்தில் குடிக்கும் நீரும் இல்லை, உண்ணும் உணவுப் பொருட்களும் இல்லை, அணியும் ஆடைகளும் இல்லை. நான் என்ன செய்கேன்? நீயாவது தொழிலொன்றை செய்து நடத்துகிறாயா? இவ்வாறாக தன் மனைவி கூறிய வார்த்தைகள் அந்த விவசாயியின் மனதை நெருக்கும் வகையாயின. ஒரு நாள் ஒரு வேலைக்காக அவன் நகரத்திற்கு சென்று கொண்டிருந்த போது வழியில் ஓர் யோகி தன் குடிலின் அருகே தியானத்தில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டான். அந்த யோகியின் உருவமும் அமைதியான அந்தச் சூழலும் அவனை ஈர்த்தது. இவர் ஒரு தெய்வீக மனிதர் போல தோற்றமளிக்கிறார். இவரைச் சென்று சந்தித்து என் வேதனையை பகிர்ந்து கொண்டால் ஏதாவது வழியை காட்டுவாரோ என்று எண்ணியவன் நெஞ்சில் நம்பிக்கையோடு யோகியின் அருகே சென்றான். அவனது இரு கரங்களையும் கூப்பியவாறே மனம் உருகி கண்கள் கலங்க அவன் கூறத் தொடங்கினான். அந்த யோகி தியானத்திலிருந்து கண்களைத் திறந்தார். அவருக்கு முன் ஒருவன் வீழ்ந்திருக்கிறான். கண்களில் கண்ணீர் கசிந்து இருதயம் அழுகினார் போல் கதறிக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த யோகி கருணையுடன் கேட்டார், மகனே, நீ யார்? ஏன் இவ்வளவு வருத்தமுடன் அழுகிறாய்? அந்த விவசாயி நெஞ்சழுந்திய தொனியில் பதிலளித்தான். ஓ முனிவரே, நான் இந்நகரத்தில் வாழும் ஒரு ஏழை விவசாயி. என் வாழ்க்கை முழுதும் போராட்டமாய் போய்க் கொண்டிருக்கிறது. நான் செய்யும் உழைப்பினாலும் என் வாழ்க்கை சிறப்படையவில்லை. என் மனைவி என் மீது அடிக்கடி கோபமாக இருப்பாள். தினமும் என்னை கேலி செய்யத் துணிகிறாள். அவள் சொல்கிறாள், உன்னிடம் என்ன இருக்கிறது? நீயே ஒரு பிச்சைக்காரன். இந்த வீட்டில் குடிக்கத் தண்ணீரும் இல்லை, உண்ண உணவும் இல்லை, அணிய ஆடையும் இல்லை. என்ன நாசமாக்க உன்னுடன் திருமணம் செய்து கொண்டேனோ என்று ஒவ்வொரு நாளும் என்னை வார்த்தைகளால் காயப்படுத்துகிறாள். ஓ மகானே, எனக்கு இந்த அவல நிலையிலிருந்து விடுதலை வேண்டும். என் மனைவி என்னை இப்படி இகழாமல் நடந்து கொள்ள வேண்டும். என் வீட்டில் செல்வம் வந்து கூட வேண்டும். இதற்கு ஏதாவது வழியுண்டா? எனக்கு உதவ முடியுமா? அந்த விவசாயியின் சொல்லாடலையெல்லாம் அமைதியுடன் கேட்ட யோகி கூறினார், மகனே, முதலில் நீ அழுவதை நிறுத்து. நான் உனக்கு பயனுள்ள 3 விஷயங்களை கூற விரும்புகிறேன். அவை ஒவ்வொரு ஆணும் தனது மனைவியின் வாழ்க்கையில் கண்டறிய வேண்டியவையாகும். மகனே, உனது ஆர்வம் புரிகிறது. ஆனால் மனுஷனுக்கு சற்றேனும் பொறுமை இருக்க வேண்டும். பொறுமை இல்லாமல் விரைவில் அனைத்தையும் அறிந்து கொள்ள நினைப்பது பயனில்லை. நான் கூறவிருக்கும் 3 விஷயங்களும் சாதாரணமானவை அல்ல. அவை உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியவை. அந்த யோகி விவசாயியிடம் சொன்னார், மகனே, ஒரு காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு பெரும் வியாபாரி வாழ்ந்து வந்தான். அந்த வியாபாரிக்கும் அவனது மனைவிக்கும் இடையே மிகுந்த பாசமும் புரிந்துணர்வும் இருந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் மரியாதையுடன் நேசித்து வந்தார்கள். அவர்களது வீட்டில் ஒருபோதும் சண்டை, முரண்பாடு எதுவும் இல்லை. அதனால் அந்த வீட்டில் எப்போதும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் நிலைத்திருந்தது. வியாபாரி தொழிலில் பல மடங்கு வளர்ச்சி கண்டான். அவனது வாழ்க்கை மகிழ்ச்சியிலும் செழிப்பிலும் நிரம்பியிருந்தது.
அவர்களது இந்நிலையை பார்த்த அண்டை வீட்டார் சிலர் அவர்களை பார்த்து பொறாமை கொண்டனர். சில பெண்கள் அந்த வியாபாரியின் மனைவியிடம் பேசுவதே இல்லாமல் சென்றனர். அந்த வியாபாரியின் மனைவி தினமும் மாலை நேரத்தில் தனது வீட்டில் ஓர் அகல் விளக்கை வைக்காமல் இருக்கவே மாட்டாள். அதற்காக சில பெண்கள் அவளிடம் கூறுவார்கள், நீ தினமும் மாலை விளக்கேற்றி என்ன பயன்? அதனால் என்ன நடக்கும்? இதை ஏன் செய்கிறாய் என்றார். ஆனால் அந்த வியாபாரியின் மனைவி யாரது வார்த்தையையும் கவனிக்கவில்லை. அவள் மனதிலிருந்து தோன்றும் விசுவாசத்தோடு அவள் உணர்வுகள் சொல்லும் வழியில்தான் நடந்து கொண்டாள். அவளது கணவருக்கு, அதாவது வியாபாரிக்கு என்றும் உறுதியும் அன்பும் வழங்கிக் கொண்டிருந்தாள். இதை அறிந்த ராஜா அந்த வியாபாரியை அழைத்து அவரிடம் இதை பற்றி விரிவாக கேட்டார். அந்த வியாபாரி ராஜாவிடம் பணிவுடன் சொன்னான், மன்னனே, என் மனைவியுடன் என் வாழ்க்கை இனிமையாக நடைபெறுவதற்குக் காரணம் 3 முக்கியமான விஷயங்கள். இவைதான் எங்கள் வீட்டில் சாந்தியும் செழிப்பும் நிலவ வைக்கின்றன. அதைக் கேட்ட ராஜா ஆர்வமாகக் கேட்டார், அந்த 3 விஷயங்கள் என்னவென்று சொல்லுங்கள் வியாபாரியே. அப்போது அந்த வியாபாரி மெதுவாக சொல்ல ஆரம்பித்தான். முதலாவது, என் மனைவியின் கண்ணில் உள்ள நேர்மை. அவள் என்னை பார்க்கும் முறையிலேயே உண்மையுணர்வு தெரிகிறது. அவள் கண்கள் ஒரு பொய்யும் சொல்லாது. இது என்னை நம்பிக்கையுடன் வைத்திருக்கிறது. இரண்டாவது, அவளுடைய மூச்சில் உள்ள மன அமைதி. அவள் எப்போதும் கோபமில்லாமல் அமைதியாக இருக்க முயல்கிறாள். ஒரு பெண்ணின் மூச்சில் அமைதி இருந்தால் அந்த வீடு கோயிலாக மாறும். மூன்றாவது, அவளது இதயத்தில் உள்ள அன்பு. அவளது அன்பு செயலில் வெளிப்படுகிறது, வெறும் வார்த்தைகளில் இல்லை. அவள் என்னிடம் உண்மையாக அன்பு செலுத்துகிறாள். இதைக் கேட்ட ராஜா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் சொன்னார், உண்மையில் இதுதான் ஒரு வீட்டை நல்வழியில் நடத்தும் மூல காரணங்கள். இந்த கதையை நிதானமாக கேட்டிருந்த அந்த கிராமத்து விவசாயி அந்த 3 விஷயங்களையும் புரிந்து கொண்டான். அவன் மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு வீட்டிற்கு திரும்பி அவன் மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்ளத் தொடங்கினான். நாளடைவில் அவளும் மாற்றமடைந்து வீட்டில் சாந்தி வந்து கொண்டாடப்பட்டது. பின்னர் அவர் வாழ்க்கையில் செழிப்பு வந்தது. இதுபோல் ஒரு மனிதன் தனது மனைவியின் உள்ளத்தை, கண்களை, மனதை உண்மையுடன் புரிந்து கொள்வது அவனது வாழ்க்கையை மாற்றும் திறனுடையது. நீங்களும் இதை கொண்டாட விரும்பினால் கீழே ஹர ஹர மகாதேவ் என்று கூறுங்கள். அந்த நகரின் மன்னன் தனது ஊழியர்களை அழைத்து, இன்று இரவுக்குள் இந்த நகரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் சாயங்கால வேளையில் ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்று அறிவித்து விடுங்கள். யாரேனும் விளக்கேற்றாமல் விட்டுவிட்டால் அவர்களின் வீட்டில் மகாலட்சுமியின் அருள் இருக்காது என்று கட்டளையிடுகிறார். இந்த அறிவிப்புக்குப் பிறகு நகரம் முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தங்களது வீடுகளில் சாயங்காலத்தில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைக்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த நாள் இரவு நகரம் முழுவதும் விளக்குகளின் ஒளியால் மிக அழகாக பிரகாசிக்கிறது. ஒவ்வொரு வீடும் ஒரு கோவிலாய் காட்சி அளிக்கிறது. மக்கள் மனதில் அமைதியும் சந்தோஷமும் தோன்றுகிறது. இந்த கதையை கூறிக்கொண்டிருந்த மகான்கள் அந்த விவசாயியிடம் நிதானமாகச் சொல்கிறார், புத்ரா, இதுதான் முதல் அம்சம். ஒரு பெண் வீட்டில் ஒவ்வொரு நாளும் சாயங்காலத்தில் விளக்கேற்றி வைத்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிலை பெறும். இது உன் மனைவியிலும் நீ கவனிக்க வேண்டிய முதல் விஷயம். விவசாயி ஆச்சரியத்துடன் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறான். அட மகானே, இது என் மனசுக்குள்ள வரல. வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களுக்கே இவ்வளவு பெரிய அர்த்தமாயிருக்கும்? மகான்கள் மெதுவாக புன்னகையுடன் கூறுகிறார், ஆமாம் புத்திரா, இவையெல்லாம் எளிமையான செயல்கள் போல் தோன்றினாலும் அதன் பின்னால் உள்ள ஞானத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கையே மாறிவிடும். மன்னன் தனது மனைவியிடம் சொல்கிறார், ராணி, பாருங்கள், நகரமெங்கும் எங்கு நோக்கியாலும் ஒரு வீட்டிலும் இப்போது தீபம் எரிந்து கொண்டிருக்கவில்லை. ஆனால் அந்த வியாபாரியின் வீட்டில் மட்டும் தீபம் இன்னும் தெளிவாகவும் பிரகாசமாகவும் எரிகின்றது. அந்த வீட்டில் நிலைத்து நிற்கும் அன்பிற்கான காரணம் வியாபாரியின் புத்திசாலித்தனமே என்றும் அவன் மனைவிக்கு அளிக்கும் சுதந்திரம்தான் என்றும் எண்ணினார். ஆனால் அரசியின் எண்ணம் மாறுபட்டது. என் கணிப்புப்படி அந்த அன்பிற்கான காரணம் அந்த மனைவியின் தன்மைதான் என்று கூறி மன்னனுடன் விவாதிக்க ஆரம்பித்தாள். விவாதம் வெறும் வார்த்தைகளில் மட்டுமல்லாமல் கோபம் மற்றும் புண்ணை கொடுக்கும் அளவிற்கு வலுத்தது. கடைசியில் அவர்கள் இருவரும் நெறியின்றி வாதாடி கைத்தாக்கத்திற்கே சென்றனர். அதுவே அந்த கணத்தில் மன்னன் சொல்லுகிறார், இப்படி நாம் ஒருவருடன் ஒருவர் சண்டை போட்டு எதையும் நிரூபிக்க முடியாது. நாம் நேரடியாக அந்த வியாபாரி மற்றும் அவன் மனைவியின் அன்பை பரிசோதிக்கலாமே. மன்னியும் அதில் உடன்படினாள். நான் முதலில் அவன் மனைவியின் உண்மை சுபாவத்தை தெரிந்து கொள்வதற்காக ஒரு சோதனை செய்கிறேன். மன்னனும் இதற்குத் தயங்கவில்லை. சரி மன்னியே, நீங்கள் உங்கள் விருப்பப்படி அவளிடம் சோதனை எடுக்கலாம் என சம்மதித்தார். அப்போது இளவரசி தன் நம்பிக்கையுடைய சில படைவீரர்களை அழைத்துச் சொன்னால், நீங்கள் எல்லோரும் வியாபாரியின் வீட்டுக்கு செல்லுங்கள். இளவரசியின் உத்தரவை ஏற்றுக்கொண்டு சில வீரர்கள் அந்த வியாபாரியின் வீட்டை நோக்கி பயணமானார்கள். மாலை நேரமாகிவிட்டது. வியாபாரியின் மனைவி எங்கேயோ வெளியே சென்றிருந்தாள். ஆனால் வியாபாரி மட்டும் வீட்டிற்கு உள்ளேதான் இருந்தார். ஏனெனில் அவர் சிறிது உடல் நலக்குறைவால் வாசலில் படுத்திருந்தார். வீரர்கள் வீடு வந்தவுடன் கதவை தட்டினர். அந்த சத்தம் கேட்டவுடன் வியாபாரி மெதுவாக எழுந்து கதவை திறக்கிறார். வீரர்கள் கூறுகிறார்கள், வியாபாரியே, இளவரசியின் உத்தரவு இது. நீங்கள் உங்கள் மனைவியை கொன்றுவிட்டால் மன்னியார் உங்களுடன் திருமணம் செய்து கொள்வதுடன் இன்றைய மன்னனை சிறையில் அடைத்து அவரது இடத்தில் உங்களை ராஜ சிங்காசனத்தில் அமர வைத்து இந்த நகரத்தை ஆளுவதற்கு அனுமதிக்கப் போகிறார்கள். அந்த வார்த்தைகளை கேட்ட வியாபாரி சற்றும் தயங்காமல் உறுதியுடன் பதிலளிக்கிறார். அந்த மன்னியாரிடம் சொல்லுங்கள், என் மனைவியை உயிரைக் கெடுத்துவிட்டு நான் வாழவே முடியாது. நான் அவளிடம் அளவில்லாத அன்புடன் இருக்கிறேன். அந்த சிங்காசனமும் அந்த வலிமையும் எனக்கு தேவையில்லை. என் வாழ்க்கையின் அரசி எனது மனைவிதான். இவ்வாறு அவர் மிக உணர்வுடன் பதிலளிக்க வீரர்கள் நிசப்தமாக விலகிச் செல்கின்றனர். அந்த வியாபாரி வீரர்களை நோக்கி உறுதியுடன் சொல்கிறார், எனது மனைவியை யாராவது தீங்கு விளைவிக்க நினைத்தாலே போதும், அவரை விட கொடூரனாக நான் மாறிவிடுவேன். என்னிடம் இருக்கும் அந்த மனைவியின் இடத்தை வேறு யாருக்கும் தரமாட்டேன். அந்த மன்னியார் என்னை மணந்து சிங்காசனத்தில் அமரவிட எனக்கு அந்த சிங்காசனமெல்லாம் தேவையில்லை. எனது மனைவியே என் உலகம். அந்த வார்த்தைகள் வீரர்களின் மனதையே நெகிழச் செய்தன. அவர்கள் நிசப்தமாக தலைதாழ்த்திக் கொண்டு மீண்டும் அரண்மனைக்குத் திரும்பினார்கள். அங்கு சென்றவுடன் அவர்கள் அந்த வியாபாரியின் வார்த்தைகளைக் கொண்டு மன்னியாரிடம் கூறினர். அது கேட்டு மன்னன் சொல்கிறார், இப்போது புரிகிறதா? அந்த வியாபாரியின் மனம்தான் மிக உயர்ந்தது. அவர் மனைவியிடம் காட்டும் உண்மையான அன்பே அவர்களுக்குள் இருக்கும் நெருக்கம் மற்றும் புரிதலுக்குக் காரணம். ஆனால் மன்னி அதைக் கேட்டு எதையுமே ஏற்காமல் கூறினாள், நீங்கள் எப்படி இப்படி சொல்ல முடியும்? நீங்கள் இன்னும் அந்த வியாபாரியின் மனைவியை சோதிக்கவே இல்லையே. நீங்கள் பார்த்தது ஒரு பக்கம் மட்டும்தான். அதைக் கேட்ட மன்னர் சிரித்து, சரி, உன் மனதை திருப்திப்படுத்த வேண்டுமானால் நான் அவளையும் சோதனை செய்யத் தயார் என்று கூறி மற்றொரு திட்டத்தை வடிவமைக்கிறார். மன்னர் சில வீரர்களை அழைத்துக் கொண்டு அவர்களிடம் உத்தரவு விடுகிறார். இந்த நகரில் வசிக்கிற அந்த பணக்கார வியாபாரியின் மனைவியிடம் சென்று கூறுங்கள், மன்னர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இப்போது நீங்கள் மன்னனின் இடத்தில் சிங்காசனத்தில் அமர விரும்புகிறீர்களா? உங்கள் கணவரை விலக்கி ராஜமகளாக நீங்கள் வாழ முடியும். அந்த மன்னரின் உத்தரவை கேட்டு சில வீரர்கள் அந்த வியாபாரியின் வீட்டை நோக்கி செல்வதற்கு தயாராகிறார்கள். அந்த நேரம் வியாபாரியின் மனைவி வெளியிலிருந்து குடிநீர் எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் வந்து கொண்டிருந்தாள். வழியில் அந்த வீரர்கள் அவளை சந்திக்கிறார்கள். அவர்கள் அவளிடம் கேட்கிறார்கள், ராணி மகாராணியின் கட்டளையின்படி நீங்கள் உங்கள் கணவரை உயிருடன் விலக்கினால் மன்னர் உங்களை தமது பௌராணியாக ஏற்கத் தயாராக இருக்கிறார். உங்களை ராஜமகளாகச் செய்வதற்கும் சிங்காசனத்தில் உடனே அமர்த்துவதற்கும் அவர் விருப்பம் தெரிவித்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் வியாபாரியின் மனைவி சில நொடிகள் நிம்மதியாக யோசிக்கிறாள். மனதுக்குள் ஒரு ஆசை மெல்ல எழுகிறது. மன்னர் என்னை மணக்க விரும்புகிறாராம். அப்படியானால் இது ஒரு பெரிய வாய்ப்பு. நான் என்ன இப்படி வாழ்க்கையை ஏழையாக கழிக்கிறேன்? இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அப்படி எண்ணியவுடன் அவள் முகத்தில் ஒரு மோசமான நிச்சயம் தெரிகிறது. அவள் சொல்கிறாள், சரி, நான் என் கணவரை உயிரோடு விலக்கத் தயாராக இருக்கிறேன். அதை கேட்ட வீரர்கள் சொல்கிறார்கள், ஆனால் நீ எப்படி சொல்றது சத்தியம்னு மன்னருக்கு புரியும். அவருக்கு தெரியணுமே, நீ உண்மையா அந்த செயலை செய்யணும் அல்லவா? அதற்கு பதிலாக அவள் சொல்கிறாள், நீங்க என்ன சொல்றீங்கோ அது சரி, அவருக்கு தெரியணும். என்ன செய்யணும்னு நீங்களே சொல்லுங்க, நான் செய்வேன்.
அந்த வீரர்கள் மீண்டும் வியாபாரியின் வீட்டை நோக்கி வேகமாக ஓடிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களது மனதில் ஒரே கவலை, எப்படியும் அந்த வியாபாரியின் உயிரை காப்பாற்றணும். ராணியின் சோதனை இப்படியே போனால் உண்மையான மனித நேயம் கூட பிழைக்கும் என்று யோசிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வீட்டை அடையும் போது ஒரு பயங்கரமான காட்சி கண்ணில் பட்டு வெறித்துப் போயிற்று. வீட்டுக்குள் சென்றபோது வியாபாரி தரையில் கீழே விழுந்தபடி உயிரற்ற நிலைமையில் இருக்கிறார். அருகில் நின்று கொண்டு வியாபாரியின் மனைவி மிகவும் அமைதியாக ஒரு அகல் விளக்கை அணைக்கிறாள். அதுதான் ராணியிடம் தரவேண்டிய சமயம் வந்துவிட்டது என்ற சைகை. இந்த காட்சியை பார்த்த வீரர்கள் அதிர்ச்சியுடன் நின்று போயிற்றார்கள். அந்த பார்வையையே தாங்க முடியாமல் ஒருவர் விரைந்தே உள்ளே சென்று வியாபாரியின் நெஞ்சத்தில் கை வைத்து பார்த்தார். இல்லை, இன்னும் உயிர் இருக்குது, ஆனால் மிகவும் மந்தமா அடிக்குது என்று சொல்கிறார். உடனே மற்றொருவர் சொல்கிறார், விரைவா வைத்தியரை கூப்பிடுங்க, வியாபாரியின் உயிரை காப்பாத்தணும். அதற்குள் அந்த வீரர்கள் அவளிடம் கோபத்துடன் கேட்கிறார்கள், நீ இப்படி செய்யணும்னு யோசிச்ச போது உனக்கு மனசு எப்படி சம்மதிச்சது? நீ எப்பவுமே அவனை சிரித்த முகத்தோட பேசின. அப்படி இருக்க ஒரு சிங்காசனம் முன்னாடி வரும்போது இவ்வளவு கொடூரமா மாறிட்டியா? வியாபாரியின் மனைவி ஒரு சில நிமிஷங்கள் அமைதியாய் நின்றபடி சொல்கிறாள், நான் சொன்னதைச் செய்தேன். நான் ஒரு சாதாரண பெண். என் கணவர் என்னை நேசிச்சார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா உலகம் என் எதிரே பெருசா திறந்தது போல தெரிஞ்சது. நான் ராஜ மகளா வேண்டும் என்பதே என் மனதின் ஆசை. அதுக்காக என் கணவரை விட்டேன்கிறது தவறு என்றால் அதனை நான் ஏற்கிறேன். இந்த கதையை கேட்ட ராணியும் மன்னரும் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார்கள். ராணி தன்னுடைய பெண்ணுரிமையையும் உணர்வுகளையும் நம்பிக்கையுடன் கொண்டிருந்தாலும் இப்போது ஒரு உண்மையான காதலனின் நம்பிக்கையை அவள் நசக்கச் செய்துவிட்டாள் என்பதற்காக வலி கொள்கிறாள். மன்னர் அதை உணர்ந்து சொல்கிறார், பாசமும் பகைவும் ஒரு மனதில் இருக்க முடியாது. நாமளே ஒரு சோதனையை கொண்டு வந்து ஒரு வீட்டின் அமைதியை கிழித்தோம். புத்திரனே, அந்த மகான் அந்த விவசாயியிடம் சொல்கிறார், நான் இப்போது உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு புருஷனும் தனது மனைவியுடன் வாழும்போதே கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய 3 முக்கியமான விஷயங்களை சொல்லப் போகிறேன். இந்த 3 விஷயங்களும் வீட்டில் அமைதி, நம்பிக்கை மற்றும் உண்மையான அன்பை உருவாக்க உதவும். முதல் விஷயம், பெண்கள் இதயம் மலர்களைப் போல மென்மையானது. அன்பும் மரியாதையும் அவளுக்கு தேவை. ஒரு பூக்கு சூரியனின் ஒளி மற்றும் தண்ணீர் தேவைப்படுவது போல் ஒரு பெண்ணுக்கும் தனது கணவரின் அன்பும் மதிப்பும் அவசியம். ஒரு ஆண் அதிகாரம் செலுத்துகிறான் என்றால் போதாது. அவளது உணர்வுகளை புரிந்து கொள்ளாவிட்டால் அந்த உறவு மெதுவாகவே சிதைந்துவிடும். இரண்டாவது விஷயம், ஒரு பெண்ணை உண்மையாய் புரிந்து கொண்டால் அவள் கணவருக்கு மிகப்பெரிய பலமாகவே மாறுவாள். தன் மனைவியை ஒரு வீட்டு வேலைக்காரியாக மட்டுமே எண்ணும் ஆண்கள் அவளது உண்மையான சக்தியை உணரவே முடியாது. ஆனால் அவளது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் முடிவுகளை மதிக்கும் ஆண்கள் வாழ்க்கையில் தனியே போராட வேண்டியதில்லை.
மூன்றாவது விஷயம், பெண்ணின் மனதை வெல்ல வேண்டுமென்றால் வார்த்தைகளால் அல்ல, உங்கள் செயல்களால் அவளுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நிரூபிக்க வேண்டும். அவளுக்கு சாமர்த்தியமாக அன்பு செலுத்துங்கள், பாதுகாப்பும் நம்பிக்கையும் கொடுங்கள். அவள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிழல் அல்ல, ஒளியாக இருக்கட்டும். இப்படித்தான் மகான்கள் அந்த விவசாயிக்குச் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒரு நல்ல புருஷன் என்பதற்கான அடையாளம் அவன் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறான் என்பதல்ல, அவன் தனது மனைவியை எவ்வளவு நேசிக்கிறான், காப்பாற்றுகிறான் என்பதில்தான் உண்மை இருக்கிறது. அந்த 3 விஷயங்களும் சொல்லிவிட்டு புலவரும் பகவான் சிவபெருமான் தேவியிடம் சொல்றாரு, தேவி மண்டோதரி, எந்த வீட்டிலும் மன அமைதி இருக்கணும்னா அந்த கணவன் தன்னோட மனைவியோட நடத்தை, மொழி பயன்பாடு, பழக்க வழக்கமாகிய மூன்றையும் புரிஞ்சுகிட்டா போதும். அவங்க வீட்டிலேயே ராஜசபை மாதிரி அமைதி நிலவும். ஆனா அந்த மனைவி அந்த வணிகன மாதிரி உணர்வுகளுக்கே இடமில்லாம தனக்காக அவனை பலியாடுற மாதிரியான எண்ணமோட இருந்தா அந்த வீட்டுல எப்பவுமே அழிவே முடிவா இருக்கும். இதை கேட்ட மண்டோதரி தலையை தாழ்த்தி, அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுறாங்க. இத பாருங்க நண்பா, காதல், விசுவாசம், மரியாதை இதெல்லாம் இருவரும் தரணும். ஒருத்தரால மட்டும் வாழ்க்கை நடக்க முடியாது. அந்த வணிகன் உண்மையான காதலை காட்டினான். ஆனா அவன் மனைவி சுயநலத்துக்காக நம்பிக்கையை சிதைத்து விட்டாள். அப்போது மண்டோதரி தலையை வணங்கி இறைவனிடம் சொல்றாள், ஓம் நமச்சிவாயா, இறைவா, நீங்க இப்போ எனக்கு சொன்ன அறிவுரை எல்லாமே என் உயிர்க்கும் மேலானது. இத்தனை நாள் எனக்குள் இருந்த சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் நீங்க இப்போ தெளிவா பதில் சொல்லிட்டீங்க. இந்த அறிவை நானும் என் வாழ்க்கையிலும் பின்பற்றுவேன். மேலும் இந்த அறிவை நான் என் சக சகோதரிகளுக்கும் இந்த உலகத்தில் வாழும் பெண்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கிறேன். அந்த தருணத்தில் சிவபெருமான் ஒரு சிரிப்போடு சொல்றார், தேவி, உண்மையான அறிவு என்றால் அது மட்டும்தான் போதாது, அதனோட பின்பற்றுதலும் முக்கியம். நீ இப்போ உணர்ந்ததை வாழ்க்கையில் பயன்படுத்தினா அப்போதான் அது உண்மையான ஞானம். இதோடு அந்த உன்னதமான உரையாடல் முடிகிறது. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கை துணையோடு நம்பிக்கை, மரியாதை, உண்மை மற்றும் பக்தி ஆகியவை இருக்கணும். தயவு செய்து மறக்காமல் மனம் சாந்தியாயிருக்க ஓம் நமசிவாய், ஹர ஹர மகாதேவ் என ஜபியுங்கள். இந்த கதையை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ல ஓம் நமசிவாயா என்று எழுதுங்க. நாம இன்னும் பல பக்தி கதைகள் கொண்டு வர்றோம். ஹர ஹர மகாதேவ்.